வணக்கம், நான் உங்கள் SAI realty Sai Sureshraj. கோடம்பாக்கத்தில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டி, நல்ல இடத்துல வந்திருக்கு. செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. இதோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 441, UDS 166. ஒரு மிடில் கிளாஸ் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிங்கிள் பெட்ரூம் நல்ல ரேட்டுக்கு வந்திருக்கு. கார் பார்க்கிங் ரோட்டில் வச்சிருக்க அளவுக்கு பெரிய ரோடு இருக்குது. இது நல்ல விசாலமான ஒரு ஹாலும் நல்ல ஒரு பெட்ரூமும் இருக்குது. குறைஞ்சபட்ச விலையில் இதை கொடுக்குறாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியேட் உண்டு. இதுக்கு லோனும் போகலாம். ப்ராப்பர்ட்டி நல்ல லொக்கேஷனில் இருக்குது. உங்களுக்கு நியரஸ்ட் சாமியார் மடம் பக்கத்தில் வர இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரம் வாங்க. நன்றி, வணக்கம். சேனலை பார்க்குற எல்லாருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க எல்லாருக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மற்றொரு ப்ராப்பர்ட்டியுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சாய் சுரேஷ் ராஜ், SAI realty. நன்றி, வணக்கம்.
வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty, Kodambakkam.